எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க இனிமேல் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்க நன்றி ப்ரெஸ் மீட் இந்த மாதிரி புதுசு கிடையாது ஆனால் அப்பா இல்லாமல் இப்படி உட்காருன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது முதல் நன்றி வந்து பத்திரிக்கையாளர்கள் உங்களுக்கும் மக்களுக்கும் என் காவல்துறைக்கும் தான் ஏன்னா அப்பாவோட எல்லா நிகழ்வுகளையும் நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அவரை வழி அனுப்பி கிட்ட அனுப்பும் போதும் அவர் என்ன நினச்சாரோ அதை விட நூறு மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவா எங்கள் கூட எல்லாருக்குமே அதுக்கெல்லாருக்குமே உங்களுக்குமே பெரிய பெரிய நன்றி ஒரு ஒருத்தரையும் தேடி தேடி என்னால் சொல்ல முடியல அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன் மாமா சொன்ன மாதிரி தான் உங்களுடைய கைத்தட்டில் தான் அப்பா உருவானார் எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ எந்த இடத்துல நகைச்சுவை இருக்கோ கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துகிட்டே இருப்பார் அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது அதெல்லாமே முடிப்போம் அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லோருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது அதுக்கு மக்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எனக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ இன்னைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க அண்ட் எல்லாத்துக்குமே எல்லா அண்ணன்களுக்கும் இங்க நிக்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இங்க இருக்கவங்க தான் தெரியும் அன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணோம் ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவா எல்லாருமே பண்ணிங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி உண்மையாகவே அன்றைக்கி சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுட்டு நடந்து அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மன நிறைவாக இருந்தது அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது எங்களை பொறுத்தவரை பெரிய சொல்லுவேன் ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் மேடைக்கலைஞராக அவரோட பயணத்தை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்திரையார்கிட்டோ பெரிய தெரியார்கிட்ட வந்த ஒரு பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாற்பத்தாறு வயசுல இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காரு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்றது இந்த இந்த மறைஞ்ச இந்த பதினாறு நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்காரு அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடைக்கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு அரசு சைட்லன்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அவர் கலைமாமணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொல்லும் போது எங்களுக்கே சில விஷயம் தெரிய வந்துச்சு கிரேட் மேன் அவர் தான் சொல்லுவோம் என்னமோ அவர் எங்களோட போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை உங்க எல்லாரோட மனசுலயே இதயத்துலயே வாழ்ந்துட்டு இருக்காருன்ற தான் இருக்குது எங்கள் கூட இருக்கிற தான் இருக்கு ஒரு ஷூட் போயிருக்காரு ஸோ கண்டிப்பா வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு எங்களோட நிறைய விஷயங்களை எங்க குடும்பத்தோட டிராவல் பண்ணியிருக்கீங்க நீங்க இல்லாமல் எங்கள் ஃபேமிலி கிடையாது எங்கள் மாமா வந்து உங்களோட ஒவ்வொரு கைத்தட்டல்லையும் உங்களோட ஒவ்வொருட அன்பலையும் தான் இன்னைக்கு அப்படி அப்படிதான் வாழ்ந்து வந்தார் என்னோட இந்த தருணங்கள்ல எங்களுக்கு மிக பெரும் ஒரு ஆதரவாகவும் இருந்தது நீங்க மட்டும்தான் மக்கள் மட்டும்தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மட்டும்தான் அஞ்சு ஆறு பேர் மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தோம் ஆனால் தான் தெரிஞ்சது இவ்வளோ பேர் இருக்கீங்க இவ்வளோ பேர் அன்பு காட்டாக இருக்கீங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு அதெல்லாம் இல்ல சிஸ்டர் நான் இத பத்தி உங்களுக்கு இன்னும் விரிவா நான் இன்னொரு தருணத்துல பேசுறேன் ஏன்னா இப்ப வந்து எனக்கு எல்லாமே சொல்லணும் இருக்கு பட் ஆனா இந்த தருணம் எனக்கு கரெக்டா இருக்காது அது அந்த விஷயம்தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சிலேயோ இல்லை வெளியே போகிறதுலையோ கிடையாது அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ் அப்படி தான் அவங்க பார்த்தாங்க அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்கினாங்க அப்பாவை அனுப்பிச்சு வைக்கும்போதும் அவர் சாமிக்கிட்டே போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்ப்ரெசிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம் ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்க எங்க லைஃப்ல உதாரணமா இருக்கிறது எங்க அப்பா அம்மா மட்டும்தான் ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அன்யோன்யமா யாராலையும் இருக்க முடியுமான்னு அவங்க வே ஆஃப் லவ் தான் அது அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய தான் சோ அதை நம் நம்ம எடுத்து பேசி இன்னும் பெருசாக ஆக்க வேணாம் அதுதான் சிஸ்டர் சொல்லக்கூடிய சோசியல் மீடியா பாத்துக்கிட்டு தான் இருக்கோம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி முழுமையா கூடயே பயணிச்ச மாதிரி சில பேர் சொன்னாங்க பார்க்கலாம் எங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு ஏன்னா எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க புது நிறைய பேர் சொன்னாங்க சோ அதெல்லாம் எங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் எங்களுக்கு உருவாக ரெக்கவர் ஆகல அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அது அவ்வளோதான் அப்படியே போட்டோம் விட்டாச்சு அதனால வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பத்தி பேசினாங்க இல்லை அவங்க பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசுவாங்க அதனால் அவங்களே அதை புரிஞ்சுக்குவாங்க அதனால் விளக்கம் கொடுக்கு பிழைக்கு விளக்கு கொடுக்குற மனநிலை இல்லை நம்ம இதாக பண்ண தேங்க் யூ தேங்க் யூ